நிஜ வாழ்க்கையோ நிழல் போன்றது.
வணக்கம் cinema seven twenty நேயர்களே. boney kapoor ஆகா சரியான பெரிய ஆம்பளப்பா அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். ஏன்னா அவர் ஸ்ரீதேவியோட கணவர். அது மட்டும் இல்லாமல் தல அஜித் நடிக்கக்கூடிய நேர்கொண்ட பார்வை அந்த படத்தோட தயாரிப்பாளர். அது மட்டும் இல்லாமல் தல அஜித்தோட அடுத்த படத்துக்கும் கால் ஷீட் வாங்கி வச்சிருக்காப்புல. ஸோ இப்படிலாம் வந்து பிரபலம் ஆயிட்டு இருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு சர்ச்சையில் சிக்கிக்கிட்டார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நடிகை ஊர்வசி இருக்காங்களே, ஸோ அவங்கள வந்து தகாத முறையில் தொட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி வீடியோ லீக் ஆயிருக்கு. என்னடா சொல்கிறீங்க, எப்போ எங்கே அப்படின்ற மாதிரி கேள்வி வரும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொது நிகழ்ச்சியில் ஒரு கல்யாணத்தில் கலந்து கொண்ட போது தான் ஊர்வசி வந்திருக்காங்க. வந்து ஊர்வசி ஏதோ செல்லமாக பேச நம்மளும் செல்லமாக தட்டிட்டாப்புல. அந்த தட்டின வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சம வைரல் ஆகிட்டு இருக்கு. அடப்பாவி உன்னை ஒரு பெரிய ஆளுன்னு நினச்ச மாதிரி இதெல்லாம் கொடுத்தோமா இப்படி பண்ணிட்டியே அப்படி இப்படின்னு எல்லாருமே கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க இப்போ சோசியல் மீடியாவில். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு ஏதோ ஓப்பன் பண்ணாலும் பெருசுக்கு குசும்ப பத்தையா அப்படின்ற மாதிரி தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நடிகை ஊர்வசி வந்து boney kapoor வந்து ரொம்ப ரொம்ப ஜென்டில்மேன், அவர் நல்ல மனிதர், அவரை தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் ட்ரோல் செய்யாதீங்க, நானும் அவரும் வந்து ரொம்ப நாள் பழக்கம், அவர் தப்பான முறையில் இந்த மாதிரி செய்யலை, அவர் செல்லமாக தான் இந்த மாதிரி தட்டிட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி குறித்து நீங்கள் ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் சுவாரஸ்யமான செய்தி தெரிஞ்சுக்க cinema seven twenty சேனலை Subscribe பண்ணுங்கள்.